இந்நேரத்துல மம்பட்டி தூக்கிட்டு எங்க போறீங்க?
வேலைக்கு வரேன்.
ஆ?
வேலைக்கு.
இப்ப நான் ஐநூறு ரூபா தர்றேன், நீங்க அதை வச்சுக்கிட்டு வீட்டுக்கு போவீங்களா, திருப்பி வேலைக்கு போயிருவீங்களா?
ஆ வீட்டுக்கு போடுவேன்.
ஆ?
வீட்டுக்கு போடுவேன்.
இந்தாங்க, உங்க வீட்டுக்கு வந்து ஒரு அரிசி ஒரு மூட்டை வாங்கி தரேன்.
சரி சரி.
ஆ?
ஓ கொஞ்சம் பாட்டு போடுவேன்.
எப்படியும் நாங்க வேலை பார்த்துட்டு தான் போவோம். வணக்கம் தலைவர் உறவுகளே, நண்பர்களே. இப்போ மணி அஞ்சே முக்கால் நினைக்கிறேன். நான் ப்ரோக்ராம் முடிச்சுட்டு திண்டுக்கலுக்கு வந்து எப்பயும் ஒரு டீ கடையில் டீ சாப்பிடுவேன் காலையில. இவரை வந்து நான் ரொம்ப நாளா பார்த்துட்டு இருக்கேன். அந்த டீ கடைக்கு வருவார், மத்தியானம் மூணு மணிக்கு வருவார். பார்க்கும்போதெல்லாம் இன்னும் இந்த வயசுல பாருங்க மம்பட்டி, இந்த பாருங்க மம்பட்டியை தூக்கிட்டு வர்றாரு. எங்க போறாருன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்க்கணும் பார்க்க நினைச்ச முடியல. இன்னைக்கு காலையில இவரை நம்ம பார்த்தோம். ஐயா, உங்க பேர் என்ன?
ஏழுமலை.
ஏழுமலை.
ஆ
இந்நேரத்துல மம்பட்டி தூக்கிட்டு எங்க போறீங்க?
வேலைக்கு வரேன்.
ஆ?
வேலைக்கு புல்லு செடிக்க புல்லு வெட்ட புல்லு வெட்ட போகிறேன்.
இல்லைங்க. ஆ? புல்லு வெட்ட போவீங்க. எங்க இருக்கு வேலை இப்போ உங்களுக்கு?
அங்கே கூரை போய்கிட்டு இருக்குது.
எங்க? கூட்டுறவு பேங்க் கிட்ட.
ஆமாம்,
கூட்டுறவு பேங்க் அங்க போகணும்.
ஆங்கண்ணா நடந்து தான் போவேன்.
அங்க எப்படி போவீங்க? நடந்தே போவீங்க. இப்போ உங்களுக்கு என்ன வயசாகுது?
வயசு எண்பது ஆகுது.
எண்பது ஆகுதுங்க. இளைஞர்கள்லாம் கேட்டுங்க, பாத்துக்கங்க. காலையில அஞ்சரை மணிக்கெல்லாம் மம்பட்டி தூக்கிட்டு புல்லு வெட்ட போறாராம். ஒரு நாளைக்கு எவ்வளவு சம்பாதிப்பீங்க?
ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா கிடைக்கும்.
ஆ,
அது கம்மியாக தான் கிடைக்கும்.
ஐநூறு ரூபாயும் கிடைக்கும், கம்மியாகவும் கிடைக்கும்.
அது கொஞ்சம் அது கிடச்சினா ஒரு அறநூறுவா எழுநூறுவா கிடைக்கும்.
வீட்டுல யாரெல்லாம் இருக்கா?
வீட்டில் வீட்டுக்காரம்மா பேரன் எல்லாம் இருக்கான்.
ஆ, பையன் பொண்ணு உங்களுக்கு குழந்தை குட்டியெல்லாம்?
பையன் இருந்தான், இறந்து போயான்.
சரி.
பொம்பளை பிள்ளை ஒன்று இருக்குது.
ஆ, கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கீங்களா?
ஆ ஆ அவரு அவுட்டு.
ஆ, மருமகன் என்ன பண்றாரு? அவரும் அவுட்டு. இப்ப மக பேத்தியெல்லாம் நீங்க தான் பாத்துட்டு இருக்கீங்க, பேர பிள்ளைகளெல்லாம்.
பேத்தி பேத்தி மணப்பாறை விட்டுருக்காங்க.
ஆ,
மக ம இது இருக்கு அந்த காக்கா தோப்பு, காக்கா தோப்புக்காக அரியத்து இருக்கு, அங்கே கொடுத்துருக்கு.
ஆமா ஆமா. சரி. இப்ப ஒரு நாளைக்கு ஐநூறு ரூபா சம்பாதிப்பீங்க.
ஆ ஆமாம்.
இப்ப நான் ஐநூறு ரூபா தர்றேன், நீங்க அதை வச்சுக்கிட்டு வீட்டுக்கு போவீங்களா, திருப்பி வேலைக்கு போயிருவீங்களா?
ஆ வீட்டுக்கு போடுவேன்.
ஆ, இந்தாங்க,
வீட்டுக்கு போடுவேன். ஆ சரிம்மா.
இது ஐநூறுரூவா நோட்டு.
ஆ ஆ
ஆ, நாங்க வந்து உங்களுக்கு வந்து உங்க வீட்டுக்கு வந்து ஒரு அரிசி ஒரு மூட்டை வாங்கி தரேன்.
ஆ சரி சரி.
ஆ, ஏழுமலை ராமநாதபுரத்துல வந்து கேட்டா சொல்லிடுவாங்க.
அந்த இந்த டீ கடை அடுத்த டீ கடை இருக்குல்ல, அங்கே பார்த்து ஒரு மரம் இருக்கு.
ஆமா. ஆ,
அங்கே மம்டியார் ஏழு மலை முன்னாலே வீடு.
மம்முட்டியால் ஏழுமலைன்னு சொன்னா முன்னாடியே வீடு.
இந்த பக்கத்து வீடு.
சரி. ஆஹ் இது எதுக்காக அப்படின்னா நிறைய இளைஞர்கள் வந்து நேரத்தை வீணடிக்கிறாங்க. ஸோ இவர் இந்த வயசுலையும் உழைக்கிறாரு, எண்பது வயசுலையும். அதுவும் காலையில இவ்வளவு வெள்ளன போயிட்டு மத்தியானம் எத்தனை மணிக்கு ரிட்டர்ன் வருவீங்க?
மத்தியானம் ரெண்டு மணி ஒரு மணிக்கு வந்துடுவேன்.
சாப்பாடு காலையில சாப்பாடு
காலையில் வெளியே சாப்பிட்டுங்க கடையில்.
எங்க கடையில சாப்பிட்டுருவீங்க, மத்தியானம் அப்புறம் வீட்டுக்கு வந்துடுறது.
ஆமாம்.
ஸோ அதனால இளைஞர்கள்லாம் இவரை பார்த்து எப்படி வாழ்க்கையில உழைக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுங்க. எனக்கும் சேர்த்து தான் அது. சரிங்கய்யா, இப்போ வீட்டுக்கு போறீங்களா, வேலைக்கு போக போறீங்களா?
ஆ போ வந்தாங்க கொஞ்சம் ஊரில் பாட்டு போடுவேன்.
எப்படியும் நாங்கள் வேலை பார்த்துட்டு தான் போவோம் அப்படின்றீங்க.
ஆமாம்.
ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்குங்க உங்களை நினைச்சா.
ஆ சரி
நாங்கள் வந்து உங்க வீட்டில் வந்து ஒரு மூட்டை அரிசி வாங்கி தரோம், சரிங்களாயா?
சரி சரி. உங்களை அஞ்சாறு நேரம் பார்த்துருக்கேன் போலே.
ஆமா ஆமா, நம்ம அம்மன் டீ அம்மன் டீ கடைக்கு வருவீங்கல்ல?
அதை டீ. ஆமாம் ஆமாம்.
ஆமா ஆமா, சரி, ஓகே. சரி நண்பர்களே, ஸோ இவர் மாதிரி நிறைய பேர் இருக்காங்க இந்த உலகத்துல. ஸோ நம்மளால் முடிஞ்சது. நன்றி நண்பர்களே. சரிங்க, நன்றிங்கய்யா, நன்றிங்க.
ஆ சரி.